ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
யாருக்கு செக்ஸ் உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய முறை செக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மனைவியோட உறவு பண்ணிட்டு மற்ற நேரங்களில் சுய இன்பம் பண்ணிக்கலாம். எல்லா நேரமும் தன்னுடைய செக்ஸ் ஆசைகளை மனைவி தான் நிறைவேற்றணும்னு கட்டாயமாக படுத்த வேண்டியதில்லை. ஞாயிறு, செவ்வாய், வியாழன், சனி அப்படி மாதிரி டேட் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த தேதியில் ரெண்டு பேருமே ரெடி ஆகிடணும். ஒரு ப பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு ரெண்டு பேரும் இன்றைக்கி செக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெடி ஆகி வரலாம். நிறைய பொசிஷன்ஸ் நின்றுக்கிட்டு பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், சைட் பை சைட் பண்ணலாம். பெண் வந்து டேபிள் மேலே படுத்துக்கிறது, ஆண் கீழே நின்று பண்ணுறது, டாகி ஸ்டைல் பெட்ரூமில் பண்ணுறீங்க, ஷவரு கீழே குளிச்சுக்கிட்டே பண்ணலாம், இன்னொரு நாள் கிச்சனில் பண்ணலாம், இன்னொரு நாள் யாரும் இல்லை அப்படின்னா ஹாலில் பண்ணலாம். இப்படி அது ஒரு வெரைட்டி. வெளியூர் போகிறீங்களா அங்கே பண்ணுங்கள்.
சார், நண்பன் சொன்னான் என்று மாத்திரை போட்டுதான் காதலியுடன் உடலுறவு கொள்கிறேன். நல்ல பலன், காதலி மகிழ்ச்சி. ஆனால் மாத்திரையை விட நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு கதறியிருக்கார் சார்.
முதல்ல விளையாட்டாக ஆரம்பிக்கிறது ஒரு சிக்கலில் உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டுரும். அது இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது அப்படின்ற டிபெண்டன்ஸ் ஒன்று, அது இல்லாமல் போனால் நம்ம நல்லா பண்ண மாட்டோன்ற ஒரு பயம், பதட்டம் ஏற்படுத்திடும்.
சார், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல டெய்லி பண்றது சரியா தவறா?
நல்லது. டெய்லி செக்ஸ் பண்ணுறது நான்கரை வருடங்கள் அதிகமாக அவங்க ஆயுள் நீடிக்கும். Sex a day keeps doctors and lawyers away. Heart attack வர்றது ஐம்பது சதவீதம் குறையுது. ஆணுக்கு ஒரு ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றது நாற்பது சதவீதம் குறையுது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றது பெருமளவு குறைகிறது. டிப்ரெஷனில் போக மாட்டாங்க. இவங்களுக்கு த்ரில் எக்ஸைட்டேஷன் வேணுன்றதுனால திருமணத்துக்கு வெளியே உறவு வச்சுக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பார்ட்னரை மாற்றுறதுக்கு பதிலாக பொசிஷனை மாற்றுங்க. ஐநூற்றி ஐம்பது பொசிஷனில் நீங்கள் செக்ஸ் பண்ணலாம். சமையலில் புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அதை செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணுற மாதிரி புது புது உத்திகளை இந்த மாதிரி புத்தகங்கள் அல்லது நிகழ்ச்சிகளில் படிக்கும்போது அதை செயல்படுத்தணும்.
ட்ரிங்க் பண்றவங்க, தம் அடிக்கிறவங்களால நிறைய பேர் அவங்க மனைவியை சாட்டிஸ்ஃபைட் பண்றாங்க. ஆனா நானும் தம் அடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், எனக்கு மட்டும் நரம்பு தளர்ச்சி இருக்கு, மனைவியை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல, என்ன காரணம், எனக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்கன்னு கேட்கறாங்க.
அதாவது நரம்பு தளர்ச்சி அப்படின்றதே ஒரு தவறான வார்த்தைங்க. நரம்புக்கு என்றுமே தளர்ச்சி இல்லை. நரம்பு தளர்ச்சின்ற வார்த்தையே ஒரு தவறான வார்த்தை, போலி மருத்துவர்கள் பயன்படுத்துறது. செக்ஸில் சரியாக பண்ண முடியலை, விரைப்புத்தன்மை குறையலாம் அல்லது சீக்கிரம் விந்து வரலாம். இதை தான் இவங்க வந்து நரம்பு தளர்ச்சின்னு நினச்சிக்குவாங்க.
நேரில் இப்ப இருக்கிற காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள வந்து அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. சில சமயம் டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகுது. இதுக்கெல்லாம் என்னப்பா மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள அந்த தாம்பத்திய உறவு அது வந்து சரிவர இருக்காது, ஏதோ ஒரு வேளை பிரச்சனை ஆகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டை வந்து பல மக்கள் அவங்களுடைய இந்த தாம்பத்திய ரிலேட்டடா பல கேள்விகளை நம்ம நியூஸ் கிளிட்ஸுக்கு பிரத்யேகமா அனுப்பிச்சிருக்காங்க. இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடை மற்றும் நிரந்தர தீர்வை கொடுக்கறதுக்காக இந்த நிகழ்ச்சி நம்ம கூட உலக புகழ்பெற்ற dr kamaraj அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Priya from Bangalore. Doctor, கணவர் வந்து என் கூட தினமும் உடலுறவு வச்சுக்க வற்புறுத்துறாரு, எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் கணவருக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என் கணவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு விருப்பம் என்பது சில நேரங்களில் இருக்காது. ஒரு பார்ட்னருக்கு வந்து விருப்பம் அதிகமாக இருக்கலாம், ஒரு பார்ட்னருக்கு கம்மியாக இருக்கும். இவங்க எப்படி மேட்ச் பண்ணுறது அப்படின்றது சில விஷயங்கள் இருக்குது. யாருக்கு செக்ஸ் உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய முறை செக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா முதல் காரணம் வந்து காரணங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணணும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருது, அதனால மனைவி வேணான்றாங்க, இல்லை மனைவி உச்சகட்டம் அடையலை அதனால வேணான்றாங்க, இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். அதை தவிர உண்மையிலேயே அப்பிடைட், அவங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்க, ஒருத்தர் ஏழு இட்லி சாப்பிட்லாம், பத்து இட்லி சாப்பிட்லாம், அந்த மாதிரி அப்பிடைட் லெவல் வேரி ஆகும். அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கும்போது அதிகமாக ஆர்வம் இருக்கிறவங்க மனைவியோட உறவு பண்ணிட்டு மற்ற நேரங்களில் சுய இன்பம் பண்ணிக்கலாம். எல்லா நேரமும் தன்னுடைய செக்ஸ் ஆசைகளை மனைவி தான் நிறைவேற்றணும்னு கட்டாயமாக படுத்த வேண்டியதில்லை. மனைவி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஆர்வம் குறைவாக இருக்குது, அவங்க சுய இன்பம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. முடிந்த அளவுக்கு ஒரு ரொமான்டிக்கான மூட் கணவரோடு வரும்போது ஒரு ரொமான்டிக்காக நடந்துக்க முயற்சி பண்ணலாம். அல்லது பெண்கள் வந்து நேரடியாக செக்ஸ் தான் பண்ணணும்னு இல்லை, கையில் தூண்டலாம், ஆண் உறுப்பை வாய் வைத்து தூண்டலாம், பல்வேறு வகையிலையும் அவங்க தூண்டலாம். அன்றைக்கி உங்களுக்கு மூடில் செக்ஸ் பண்ணுறதுக்கு சிம்பிளாக கைகளில் ஆணுக்கு தூண்டி உச்சகட்டம் அடைய வைக்கலாம். அவங்க வந்து குறைவாக சுய இன்பம் பண்ணுறது அல்லது அதை நிறுத்திட்டு எப்போல்லாம் செக்ஸ் உணர்வு தோன்றுதோ அப்போல்லாம் கணவரோட உறவு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ரெண்டு பேரும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ண முடியும். இன்னும் சிக்கல் தீரலைன்னா இவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு நான்கு நாள் அல்லது மூன்று நாள் என்னென்ன தேதிகள்னு எழுதி வச்சுக்கணும். அந்த தேதிகளில் மட்டும் கணவர் அப்ரோச் பண்ணணும், மனைவி ரெடியாக இருக்கணும். இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கைக்கு வரலாம். ஏன்னா இது தீராத சண்டையாக போகிறதுக்கு பதிலாக ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டு ஞாயிறு, செவ்வாய், வியாழன், சனி அப்படி மாதிரி டேட் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த தேதியில் ரெண்டு பேருமே ரெடி ஆகிடணும். ஒரு ப பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு ரெண்டு பேரும் இன்றைக்கி செக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெடி ஆகி வரலாம். இப்படி பல்வேறு உத்திகளை அவங்க கடைபிடிப்பதன் மூலமாக ரெண்டு பேருடைய விருப்பங்களையும் மேட்ச் பண்ணலாம்.
சார், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல டெய்லி பண்றது சரியா தவறா?
நல்லது.
நல்லதா?
டெய்லி செக்ஸ் பண்ணுறது நான்கரை வருடங்கள் அதிகமாக அவங்க ஆயுள் நீடிக்கும். Sex a day keeps doctors and lawyers away. Daily sex பண்ணால் நீங்கள் டாக்டர்கிட்டையும் போக வேண்டியதில்லை, லாயர்கிட்டையும் போக வேண்டியதில்லை. ஒரு இருபது நன்மைகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது ஐம்பது சதவீதம் குறையுது, கேன்சர் வர்றது ஆணுக்கு ஒரு ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றது நாற்பது சதவீதம் குறையுது, பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றது பெருமளவு குறைகிறது, டிப்ரெஷனில் போக மாட்டாங்க.
விஜய் ஃப்ரம் சென்னை, காதலியுடன் மட்டுமே மிஷினரி பொசிஷனில் உடலுறவு கொள்கிறேன், போர் அடிக்கு சார். சிறப்பான செக்ஸுக்கு வேற என்னென்ன பொசிஷன் ட்ரை பண்ணலாம், ஒரு ஐடியா கொடுங்க.
முதல்ல வந்து உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை ஒரே பொசிஷன் ஒரே மாதிரியான நிலைமைகளில் பண்ணும்போது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒன் இயருக்குள்ளேயே போர் அடிக்கும். பல் தேய்க்கிற மாதிரி அது ஒரு டல் அண்ட் ருட்டீன் வேலையாக மாறிடும். அப்போ அதுக்குள்ளே நிறைய எக்ஸைட்டேஷனை உள்ளே கொண்டு வரணும். அப்படி பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு த்ரில் எக்ஸைட்டேஷன் வேணுன்றதுனால திருமணத்துக்கு வெளியே உறவு வச்சுக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பார்ட்னரை மாற்றுறதுக்கு பதிலாக பொசிஷனை மாற்றுங்க. ஐநூற்றி ஐம்பது பொசிஷனில் நீங்கள் செக்ஸ் பண்ணலாம். இதற்கு நிறைய புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களை படித்து நிறைய பொசிஷன்ஸ் நின்றுக்கிட்டு பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், சைட் பை சைட் பண்ணலாம். பெண் வந்து டேபிள் மேலே படுத்துக்கிறது, ஆண் கீழே நின்று பண்ணுறது, டாகி ஸ்டைல், இப்படி எண்ணற்ற பொசிஷன்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் இருபது முப்பது பொசிஷனையாவது பண்ண முடியும். ஒன்று, இடத்தை மாற்றுங்க. ஒரே பெட்டில் ஒரே மாதிரி பண்ணாதீங்க. ஒரு நாள் வந்து பெட்ரூமில் பண்ணுறீங்க, இன்னொரு நாள் ஷவருக்கு கீழே குளிச்சிக்கிட்டே பண்ணலாம், இன்னொரு நாள் கிச்சனில் பண்ணலாம், இன்னொரு நாள் யாரும் இல்லை அப்படின்னா ஹாலில் பண்ணலாம். இப்படி அது ஒரு வெரைட்டி. வெளியூர் போகிறீங்களா, அங்கே பண்ணுங்கள். மூன்றாவதாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பல புத்தகங்கள் படிக்கிறீங்க, இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சியை நீங்கள் கேட்குறீங்க, அதில் டாக்டர்கள் ஆலோசனைகள் சொல்கிறாங்க எப்படி செக்ஸை எக்ஸைட்டிங்காக வச்சுக்கிறது, அதை கற்றுக்கொண்டு செயல்படுத்தணும். இந்த சமையலில் புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அதை செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணுற மாதிரி புது புது உத்திகளை இந்த மாதிரி புத்தகங்கள் அல்லது நிகழ்ச்சிகளில் படிக்கும்போது அதை செயல்படுத்தணும். டெய்லி செக்ஸ்னு ஒரு புக் இருக்குது. இதில் முந்நூற்றி அறுபத்தைந்து முறைகள் எப்படி செக்ஸ் பண்ணுறதுன்னு வரும். ஒரு முறை இன்றைக்கி பண்ணுற செக்ஸ் வந்து அடுத்து ரிப்பீட் ஆகாது.
Anwar Basha from Emirates. Sir, கைப்பழக்கம் செய்யும் போது ஸ்பெர்ம் நீர் போல வருகிறது. ஹெல்த்தியான ஸ்பெர்ம் தண்ணீர் போல இருக்கணுமா இல்ல கட்டியா இருக்கணுமா சார்? ஒரே குழப்பமாவே இருக்குது.
செமன் நோமேன்ஸ் லேண்டு எந்த டாக்டர்களுக்குமே நேரடியான சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்காது. அதை பற்றிய கட்டுக்கதைகள் நிறைய இருக்குது. வா வாழ்நாள் முழுவதும் அவங்க கட்டுக்கதைகளை கேட்டிருப்பாங்க. செமன் வந்து ரொம்ப முக்கியம், அது இழந்துட்டோன்னா நமக்கு வந்து ஆண்மை குறைவு வந்துடும், குழந்தை இல்லாத போயிடும், சூரியனுக்கு கீழே இருக்க எல்லா உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் வந்துடும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் செமன் வந்து மற்ற திரவங்களைப் போல் அதுவும் உடலில் சுரக்கக்கூடிய ஒரு திரவம், அவ்வளோதான். அதனுடைய வேலை வெளியே போய் இனத்தை பெருக்குவது. அப்படி வச்சுக்கிட்டோம்னாலே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. அது நீர்த்து தான் வரணும். ஏனென்றால் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செமன் வெளியே வருது. அப்படி வரணும்னா அது மூக்கு சளி மாதிரி திக்காக இருந்ததுன்னா வராது, அது ஃப்ளூயிடாக இருக்கணும். ஒரு கண்டெய்னரில் பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆகிடும், மறுபடியும் நீர்த்து போய் தண்ணியாக தெரியும். விந்து வந்து நீர்த்து இருக்கிறது தான் இயல்பானது. ஒரு சராசரி மனிதர் அதை பார்த்துட்டு அது ரொம்ப திரவமாக இருக்குது, கட்டியாக இருக்குன்ற மாதிரி முடிவுகளுக்கு வர்றது வந்து சரியாக இருக்காது. அப்படி இருக்கிறது, திரவமாக இருக்கிறது இயல்பானது, அதை பற்றி பயப்பட வேண்டாம்.
கீதா ஃப்ரம் ஆம்பூர். பீரியட்ஸ் டைம்ல செக்ஸ் வச்சுக்கும் போது சேஃப்டி பயன்படுத்தணுமா இல்ல கணவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விடலாமா? ஏதேனும் தொற்று ஏற்படுமா சார்?
பீரியட்ஸ், அந்த மாதவிலக்கு என்பது ரொம்ப இயல்பான ஆரோக்கியமான ஒரு விஷயம். அது வந்து ஒரு தீட்டு, தவறு அப்படின்ற மாதிரி ஒரு பழைய நம்பிக்கைகள் இருக்குது. இந்த நம்பிக்கைகள் எங்கேருந்து வந்ததுன்னா, மனிதர்கள் காடுகளில் விலங்குகளை வேட்டையாடி கொண்டு இருக்கும்போது ஒரு மாத விலக்கு வரக்கூடிய பெண்ணை கூட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த விலங்குகளுக்கு அந்த இரத்த வாசனை தூரத்திலேயே தெரிஞ்சு கண்டுபிடிச்சிரும். மனிதன் விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு பதிலாக விலங்குகள் மனிதனை வேட்டையாடிடும். அப்போ மனித இனம் என்ன பண்ணணும்னா, மாதவிலக்கு வர்ற பெண்ணை தனியாக ஒரு குகைக்குள்ளேயோ இல்லை எங்கேயோ ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு போகணும், வேட்டைக்கு கூட்டு போகக்கூடாது. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட விஷயம் வந்து பின்னால் எதுக்காக ம அந்த பெண்ணை தனிமைப்படுத்துகிறோன்னே தெரியாமல் நம்ம சென்னையில் வந்து தனியாக அவங்கள புழக்கடையில் உட்கார வச்சுருவோம், உள்ளே விட மாட்டாங்க. சில கிராமம் இருக்குது இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில். மாதவிலக்கு வர்ற பெண்களை அந்த ஒரு வீ அந்த கிராமத்தினுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த பெண்கள் ஈவன் தண்ணி வேணும், ஏதாவது சாப்பாடு வேணும்னா கூட அங்கே போகிற வர்றவங்க யாராவது உதவி பண்ணாதான். அந்தளவுக்கு கொடுமையாக இப்போ கூட ஒன்று ஒரு சில கிராமங்கள் இருக்குது. மாதவிலக்கு என்பது இயல்பான ஒரு விஷயம். இது வந்து ஒரு ஸ்டெம் செல், அந்த கர்ப்பப்பையினுடைய உட்சுவர் வந்து ஒரு ஸ்டெம் செல். அதுலேருந்து ஸ்டெம் செல்களை தயார் பண்ணி பல பேருக்கு அதை பயன்படுத்த முடியும். அதனால் ஒரு சுத்தமான ரத்தம், அது ஒரு ஸ்டெம் செல், அது ஆரோக்கியமானது. ஆனால் இந்த குழப்பமான சூழலில் நம்ம வளர்ந்ததுனால, நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதுனால, கைனகாலஜிஸ்ட் அன்னு எடுத்துக்கோங்க, மருத்துவர்கள், பெண் மருத்துவர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க. இவர்கள் இவங்க பூஜை பூஜை அறைக்கு போக மாட்டாங்க, இவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க. இவங்களுக்கு இது இயல்பானது, ஆரோக்கியமானதுன்னு தெரிஞ்சால் கூட எத்தனை பெண்கள் வந்து பெண் மருத்துவர்கள் கோயிலுக்குள்ளே போவாங்க இல்லை பூஜை அறைக்கு போவாங்கன்னா சந்தேகம்தான். அப்போது ஒரு இது ஒரு இயல்பானது, ஆரோக்கியமானது தான், அதில் எந்த தப்பு இல்லை. தெரியாத ஒரு பெண்ணோட மாதவிலக்கு டைமில் நீங்கள் செக்ஸ் பண்ணிங்கன்னா தொற்று நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். மனைவி கணவன் பார்ட்னரோட செக்ஸ் பண்ணும்போது எந்த விதமான ஆபத்துக்களுமே இல்லை. ஜன்னி வரும்னு இன்னும் கிராமங்களில் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு போய் தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எந்த வாய்ப்புமே இல்லை.
மாறன் ஃப்ரம் சிவகாசி. காதலியுடன் உறவு செய்யும் போது இருபது செகண்டில் ஸ்பெர்ம் வந்து விடுகிறது, மானமே போச்சு, நீண்ட நேரம் விந்து வரா உடலுறவுக்கு என்ன செய்யணும் டாக்டர்?
நிறைய பயிற்சிகள் இருக்குது. விந்து சீக்கிரம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. சில மருந்துகள் இருக்குது. என்றைக்கும் விட இன்றைக்கி ரொம்ப அற்புதமான மருந்துகள் இருக்குது. பழைய மருந்துகள் நிறைய இருக்குது. இப்போ புதுசாக டெபாக்சிட்டின் என்ற ம மருந்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தாக இருக்குது. அதை தவிர பயிற்சிகள்னால் நிறைய இருக்குது. ஒன்று வந்து எளிமையான பயிற்சி, பெண் மேலேயும் ஆண் கீழே இருந்தும் செக்ஸ் பண்ணுறது. ஆணுக்கு வந்து விந்து சீக்கிரம் வராது.
பெண்ணுக்கு இதில் வந்து ஒரு நான்கு வகையான தூண்டுதல்கள் இருக்கும். ஆண் உறுப்பு பெண் உறுப்பு உள்ளே இருக்கும். பெண் அந்த கிளைட்டோரஸை வந்து ஆண் மேத மெதுவாக உரசி உச்சகட்டம் அடைய முடியும். ரெண்டு ஆண் கீழே படுத்துறதுனால ரெண்டு கைகளும் ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டு கைகளையும் ரெண்டு மார்பகங்களை தூண்டலாம். இன்னும் கொஞ்சம் ஆண் மேலே தலையை தூக்கி பெண் கொஞ்சம் தலையை இறக்கி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு மார்பை வந்து வாய்களால் தூண்ட முடியும். இந்த ஒரு நாலு தூண்டுதல் வேறு எந்த பொசிஷன்லேயுமே கிடைக்காது. ஒரு பெண் ஈஸியாக உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. அதற்கப்புறம் ஆணுக்கு இதில் உச்சகட்டம் வராது, கொஞ்சம் லேட்டாக வரும். இதை பண்ணலாம். இதை தவிர ஆண் வந்து செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, விந்து வரும்னு தோணுது, ஆண் உறுப்பை வெளியே எடுத்துட்டு அதனுடைய நுனிப்பகுதியை அழுத்தணும். ஸ்குவீசிங் டெக்னிக்னு ஸ்குவீஸ் பண்ணணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணும், மறுபடியும் செக்ஸில் ஈடுபடணும், மறுபடியும் விந்து வரும்னு தோணும்போது மறுபடியும் வெளியே எடுத்துகிட்டு ஸ்குவீஸ் பண்ணணும். இந்த டெக்னிக்கை பலமுறை பண்ணலாம். ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து நிறுத்தி one two three four five six சொல்லிட்டு ஸ்லோவாக மூச்சை விடலாம். அதே மாதிரி கீகல்ஸ் எக்ஸசைஸ் இருக்குது. ஆசனவாயை சுற்றியுள்ள பகுதிகளை சுருக்கி விரித்து சுருக்கி விரித்து அந்த எக்ஸசைஸ் பண்ணால் பெல்விக் ஃப்ளோர் மசில்னு சொல்லுவோம். அந்த அடிவயிற்றில் இருக்க தசைகள் வலுவாகி விந்து சீக்கிரம் வராது, டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதோடு இந்த மருந்துகளையும் சேர்த்து பயன்படுத்தினாங்கன்னா அவர்கள் நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணலாம். நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து மருத்துவரை அணுகுங்க, இந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக வெளியே வரலாம்.
Nanda from Aruppukottai. Drink பண்றவங்க, தம் அடிக்கிறவங்களால நிறைய பேர் அவங்க மனைவியை சாட்டிஸ்ஃபைட் பண்றாங்க. ஆனா நானும் தம் அடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், எனக்கு மட்டும் நரம்பு தளர்ச்சி இருக்கு, மனைவியை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல, என்ன காரணம், எனக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க.
அதாவது நரம்பு தளர்ச்சி அப்படின்றதே ஒரு தவறான வார்த்தைங்க. நரம்புக்கு என்றுமே தளர்ச்சி இல்லை. நரம்பு தளர்ச்சின்ற வார்த்தையே ஒரு தவறான வார்த்தை, போலி மருத்துவர்கள் பயன்படுத்துறது. இது என்னன்னா உங்களுக்கு செக்ஸில் சரியாக பண்ண முடியலை, விரைப்புத்தன்மை குறையலாம் அல்லது சீக்கிரம் விந்து வரலாம். இதைத்தான் இவங்க வந்து நரம்பு தளர்ச்சின்னு நினச்சிக்குவாங்க. விரைப்புத்தன்மை குறைவாக இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு நிறைய மருந்துகள் இப்போ வந்துருச்சு. முதல்ல என்ன காரணம்னு கண்டுபிடிப்போம். ரத்த நாளங்களில் வர்ற பிரச்சனைகள், ஹார்மோன் குறைபாடு, நரம்புகள் நரம்பு மண்டலம் எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருந்தா, மன அழுத்தம், பதட்டம், அதே மாதிரி ஆணுறுப்பில் வரக்கூடிய பல்வேறு நோய்கள், பைரோனி டிசீஸ் அந்த மாதிரியான நோய்கள், மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸ், இதை தவிர பல்வேறு நோய்கள், சர்க்கரை நோய், பிபி, காக்கா வலிப்பு, மனநோய், இப்படி பல்வேறு நோய்கள் உண்டு பண்ணோம். நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளும் ஆண்மை குறைவை உண்டு பண்ணலாம்.
சார் அடுத்ததா சிவராமன் ஃப்ரம் மேட்டூர். சார், நண்பன் சொன்னான் என்று மாத்திரை போட்டுதான் காதலியுடன் உடலுறவு கொள்கிறேன், நல்ல பலன், காதலி மகிழ்ச்சி, ஆனால் மாத்திரையை விட நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு கதறியிருக்கார் சார்.
இந்த மாதிரி மருந்துகள் வந்து தேவையில்லாத யாரும் பயன்படுத்தக்கூடாது பொதுவாக. ஏன்னா ஆரம்பத்தில் அது ஏதோ எல்லா மருந்துகளுமே அதே தான், போதை மருந்துகளும் அப்படி தான். முதல்ல விளையாட்டாக ஆரம்பிக்கிறது ஒரு சிக்கலில் உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டுரும். அது இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது அப்படின்ற டிபெண்டன்ஸ் ஒன்று. இரண்டாவது, அது இல்லாமல் போனால் நம்ம நல்லா பண்ண மாட்டோன்ற ஒரு பயம், பதட்டம் ஏற்படுத்திடும். அதனால் இதை முதல்ல தவிர்க்கணும். சரி, இப்போ ஏற்கனவே இப்படி எடுத்து பழகிய ஒரு ஆணை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்னா அதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. செக்ஸ் தெரப்பி, பல்வேறு விதமான மருத்துவ முறைகள் இருக்குது. அந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த பழக்கத்திலேருந்து முற்றிலும் வெளியே வரலாம்.
ஹர்ஷா ஃப்ரம் சென்னை. கல்யாணம் ஆகல சார், டாய்ஸ் வச்சு மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பழக்கத்தை விட முடியல, ஃபியூச்சர்ல மேரேஜ் லைஃபை பாதிக்குமா?
பொதுவாக செக்ஸ் டாய்ஸில் மாஸ்டர்பேட் பண்ணலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. அது என்ன மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான். சில நேரங்களில் திருமணமாகாத பெண் மாஸ்டர்பேஷன் வந்து எப்படி கிளைட்டோரஸை மட்டும் தூண்டினாங்கன்னா பெரிய பிரச்சனை இருக்காது. பட் இவங்க ஏதாவது ஆப்ஜெக்டை வந்து பெண் உறுப்பில் இன்சர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து சிக்கல்கள் வரலாம். ஏதாவது வெர்ஜினிட்டி டெஸ்ட் பண்ணுறாங்க, ஏதோ ரேப்பு, ஏதாவது பிரச்சனைகள்னு வரும்போது, இல்லை கணவரே அது மாதிரி சந்தேகிக்கலாம். அதனால் பொதுவாக கிளைட்டோரஸை தூண்டலாம், மார்பகங்கள் தூண்டலாம். ஆப்ஜெக்ட் எதையும் நீங்கள் இன்சர்ஷன் வந்து இந்திய நாடுகளில் அது பிரச்சனை. முஸ்லீம் நாடுகள், தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்ல எல்லாம் அது பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா திருமணத்தப்போ முதல் இரவில் வந்து எப்படி இருக்கணும், ஒரு ஆண் எப்படி ஒரு பெண் இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். இதே வந்து வெளிநாடுகளில் இந்த மாதிரி இல்லை.
Ashok from Malaysia. Sir, school படிச்சதுலேருந்து பான் மூவிஸ் பார்த்து மாஸ்டர்பேட் பண்றேன். இப்போ காலேஜ் வரைக்கும் வந்துட்டேன். இதையும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை விடணுமா இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இது என்னுடைய வளமான எதிர்காலத்தை பாதிக்குமா? எனக்கு வழி சொல்லுங்க சார்.
மாஸ்டர்பேஷன் வந்து ஒரு இயல்பான செயல். மாஸ்டர்பேஷனுக்கும் செக்ஸுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்கள் அதை விட நினச்சாலும் விட முடியாது, அதுதான் உண்மை. மாஸ்டர்பேஷன் என்பது செக்ஸுக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. செக்ஸ் வந்து ஒரு பெண்ணோட நீங்கள் பண்ணுறீங்க. மாஸ்டர்பேஷன் என்பது உங்கள் கைகளை பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் உறவில் ஈடுபடுறீங்க. ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இதில் என்ன உண்மை நடக்கும்னா, திருமணம் வரைக்கும் சுய இன்பம் என்பது ரொம்ப பீக்கில் இருக்கும் ஆண்களுக்கு. சு திருமணமான ஒரு முதல் வருடம் வந்து சுய இன்பம் மிக குறைஞ்சிரும், மனைவியோட செக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நாளடைவில் என்ன ஆகும்னா மனைவியோட செக்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிரும், சுய இன்பம் திரும்ப அதிகமாகும். ஏன்னா சுய இன்பம் வந்து அதனுடைய த்ரில் எக்ஸைட்டேஷன் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆபாச படங்களை பார்த்து சுய இன்பம் பண்ணும்போது அதில் ஒவ்வொரு முறையும் வேறு வேறு படங்கள், வேறு வேறு நடிகர்கள், வேறு வேறு காட்சிகள் இருக்கும்போது அந்த எக்ஸைட்டேஷன் லெவல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரே பெண்ணோட பண்ணும்போது உங்களுக்கு அந்த எக்ஸைட்டேஷன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இதற்கு வந்து நம்ம முதல்ல பொசிஷன் மாற்றுறது, பிளேஸை மாற்றுறது, இந்த மாதிரி த்ரில்லாக நிறைய புது புது விஷய உத்திகளை கொண்டு வந்தீங்கன்னா செக்ஸை வந்து ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக வச்சுக்கலாம்.
Selva from Nellore. Sir, porn movies பார்க்கும்போது மாஸ்டர்பேட் பண்ணியே ஆகணும்னு தோணுது. ஆனா ஒன்ஸ் மாஸ்டர்பேஷன் பண்ணதுக்கு அப்புறமா ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ, இதை பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கில்ட்டியா ஃபீல் ஆகுது. இது எனக்கு மட்டும் தானே வருதா, இல்லை எல்லாருக்குமே இருக்குமா? இது இயல்பா? கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார்.
அதாவது எங்கெல்லாம் பாலியல் கல்வி இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த குற்ற உணர்வு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சிறு வயது முதல்ல இந்த சுய இன்பம் வந்து ஒரு தவறானது, உடலுக்கு தீங்கானது, கடவுளுக்கு எதிரானது, இப்படி பல்வேறு நம்பிக்கைகளோடு நம்ம வளர்கிறோம். அப்போ அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது ஒரு குற்ற உணர்வு உங்களுக்கு வர்றது இயல்பானது. ஆனால் அமெரிக்காவில் வந்து கிளின்டன் பிரே பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ சர்ஜன் ஜெனரல் வந்து எல்லாருக்கும் சுய இன்பம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமே பண்ணி பண்ணி அதை செயலாக்குறாங்க. ஏன்னா ரொம்ப இளம் வயதிலே இவங்க தேவையற்ற செக்ஸில் ஈடுபடுறாங்க, அதை தவிர்ப்பதற்கு சுய இன்பம் எல்லாருக்கும் சொல்லித்தரணும், நீங்கள் சுய இன்பம் பண்ணுங்க, கல்யாணம் வரைக்கும் சுய இன்பம் பண்ணுங்க, செக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது சுய இன்பம் வந்து நல்லது, திருமணம் வரைக்கும் நீங்கள் சுய இன்பம் பண்ணுறதா நல்லது. தேவையற்ற உறவில் ஈடுபடுறது, ஹெச்ஐவி போன்ற நோய் தொற்றுக்கள், தேவையற்ற கர்ப்பம், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை உள்ளடக்கியது. ஸோ சுய இன்பம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளே இல்லாதது, திருமணம் வரைக்கும் கண்டிப்பாக அதை தொடரலாம்.
சார், அடுத்ததா ஒரு சின்ன பையன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் மாஸ்டர்பேஷன் பண்ணா ஸ்பெர்ம் கவுண்ட் அதோட குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை டிக்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிருக்காங்க சார்.
ரெகுலராக சுய இன்பம் பண்ணுறது, ரெகுலராக செக்ஸ் பண்ணும்போது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் குறையும், ஆனால் அதனுடைய தரம் நல்லாயிருக்கும். நீங்கள் டெய்லி செக்ஸ் பண்ணிங்கன்னா கவுண்ட் கொஞ்சமாக குறையும், ஆனால் ஊர்ந்து போகிற தன்மை, உருச்சிதைவு இல்லாத அணுக்கள் எண்ணிக்கை எல்லாம் வந்து நல்லாயிருக்கும். நான்கு நாட்களுக்கு மேலே நீங்கள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த ஊர்ந்து போகிற தன்மை குறைஞ்சிரும். அதனால தான் டெய்லி செக்ஸ் வந்து பெட்டர், உடலுக்கும் நல்லது, விந்தணுக்களுக்கும் நல்லது. கருத்தரிக்கிற வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோன்னா வாரத்துக்கு நாலு முறைக்கு மேலே நீங்கள் செக்ஸ் பண்ணிங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு எண்பத்தி மூன்று சதவீதம். வாரத்தில் ஒரு முறை தான் செக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு பதினேழு சதவீதம். அப்போது செக்ஸ் ஃப்ரீக்குவெண்ட்டாக பண்ணும்போது the quality of the sperm improve ஆகுது. ஸ்லைட்டாக ஒரு டிப் இருக்கும், நம்பர் எண்ணிக்கை குறையும். அதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். ஏன்னா ஃப்ரீக்குவெண்ட் செக்ஸ் தான் நல்லது. சுய இன்பமும் செக்ஸும் ஒன்று தான். அதனால் செக்ஸ் நிறைய பண்ணுறது, சுய இன்பம் நிறைய பண்ணுறது நல்லது.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். ஏன்னா பல மக்கள் அவங்களுடைய கேள்விகளுக்கு நீங்க வந்து ஒரு ஆன்சர் கொடுத்தீங்க அப்படின்றத விட நீங்க தீர்வு கொடுத்தீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எங்களுக்காக நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.